உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த 25ஆம் தேதி ஜனவரி மாதம் தமிழரசு கட்சியினுடைய புதிய பதித்தலைவராக CVK Sivagnanam அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையிலே அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த ஒரு கருத்து, அது விசேஷமாக வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கிடையிலே நடைபெறுவதற்காக எடுத்த பேச்சுவார்த்தைகளுக்குரிய அந்த முயற்சி உத்தியோகபூர்வமாக தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை, தலைவருக்கோ செயலாளருக்கோ அழைப்பு விடப்படவில்லை என்ற கருத்துக்கு அமைவாகவும், அப்படி ஒரு உத்தியோகபூர்வமாக அழைப்பு விட்டால் தாங்கள் அதை சாதகமாக பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம் என்ற கருத்து தெரிவித்த ஒரு நிலையிலே நாங்கள் 25ஆம் தேதி ஜனவரி மாதம் நானும் எங்களுடைய அமைப்பினுடைய செயலாளர் திரு செல்வராஜ கஜேந்திரன் அவர்களும் வந்து CVK Sivagnanam அவர்களுடைய வீட்டை தேடி சென்று அவருக்கு எழுத்து மூலமாக வந்து எங்களுடைய அழைப்புதலை வந்து கொடுத்திருந்தோம். அதுக்கு பதில் அவர்கள் கொடுப்பார்கள் சொல்லியிருந்தோம். அந்த பதில் அநேகமாக அவர்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெற்றதுக்கு பிற்பாடு சொல்லுவார்கள் என்று எங்களுக்கு அறிவிச்சு, மேலதிகமாக திரு ஸ்ரீதரன் அவர்கள் இந்த ஏற்கனவே நடைபெற்று வருகின்ற அந்த சந்திப்புகள் தொடர்பாக தனக்கும் கட்சியினுடைய மத்திய குழுவுக்கும் பூரண விளக்கத்தை கொடுத்திருந்ததாகவும், அந்த இடத்திலே இந்த பேச்சுவார்த்தைகளுடைய தேவை எந்த அடிப்படையில் நடக்க வேணும், ஒற்றையாட்சி இந்த ஐக்கிய ராஜ்ய என்ற அரசியலமைப்பை முற்றுமுழுதாக நிராகரித்து ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை நோக்கி அதுக்குத்தான் மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறோம் இந்த மூன்று கட்சிகளுக்கும், அந்த அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்க வேணும். அதுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை முன்மொழிச்சாலும் கூட தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து தாங்கள் விரும்பின சமஷ்டி தீர்வு யோசனைகளை மேசைக்கு கொண்டு வந்து பேசி ஒரு இணக்கப்பாடு வார தொடர்பாக எல்லாம் விளங்கப்படுத்தினதாக வந்து எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தது. அந்த அடிப்படையில், அந்த செயற்பாடின் அடிப்படையில் தான் தமிழ் அரசு கட்சி தன்னுடைய மத்திய குழுவுடைய வந்து 7 பேர் கொண்ட குழு எங்களோடு தொடர்ந்தும் பேசுவதற்காக 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டதாகவும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டது. எங்களுடைய அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காகத்தான் அந்த 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டதாக அவர் எங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய நாங்கள் அனுரகுமார திசாநாயக்க 2015 இருந்து 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வரப்போவதாக அறிவிச்சிருந்த சூழலில் வந்து அதை முற்றுமுழுதாக நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டையும் வந்து நாங்கள் தெளிவாக வலியுறுத்தியிருந்த நிலையில அவர் ரெண்டு விஷயங்களை சொன்னார். ஒன்று, அந்த தீர்வு யோசனைகள் தயாரிக்கப்பட்டு வெளிவந்த உடனேயே தான் அது ஒற்றையாட்சி யோசனைகள், அது நாங்கள் ஏற்க முடியாதானே என்ற கருத்தை தான் கட்சிக்குள்ளேயே தெரிவித்ததாக எங்களுக்கு சொல்லி, மேலதிகமாகவும் வந்து மத்திய குழு நாங்கள் இந்த மற்ற ரெண்டு கட்சிகளோடு சேர்ந்து எடுக்கிறதுக்கு எடுத்த அந்த முயற்சி தொடர்பாக பேசின பொழுது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு 2015லேருந்து 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட அந்த யோசனைகளை வந்து கைவிடுவதாக, முற்றுமுழுதாக கைவிடுவதாக கொள்கை அளவில் வந்து அவர்கள் தீர்மானம் எடுத்ததாகவும் வந்து எங்களுக்கு அறிவிச்சிருந்தார். இந்த கருத்துக்களை வந்து அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு வெளியில வந்து ஊடகங்களுக்கு வந்து நான் இப்ப பதிவு செய்த அந்த கருத்துக்கள் அனைத்தையும் அவர் தண்ட வாயாலே வந்து ஊடகங்களுக்கும் பதிவு செய்திருந்தார். அப்ப உண்மையிலே நாங்கள் அந்த மத்திய குழு கூட்டம் நடைபெற்று ஒரு சாதகமான ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்த ஒரு சூழல்ல முந்த நாள் 20ஆம் தேதி, 18ஆம் தேதி திகதி போட்டிருந்தாலும் வந்து 20ஆம் தேதி பின்னேரம் திரு CVK Sivagnanam அவர்கள் என்னுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய இல்லத்துக்கு வந்து இந்த கடிதத்தை பாரம் கொடுத்து நாங்கள் அதை 21ஆம் தேதி என்னுடைய கைக்கு எடுத்து நாங்கள் இதை வாசிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த கடிதத்தில் ஒரே ஒரு விஷயம், 27ஆம் தேதி மேலதிகமாக 27ஆம் தேதி ஜனவரி மாதம் எங்களுக்கு எழுத்து மூலமாக வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்ததாக வந்து இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதலாவது வரிசையில் வந்து நான் அப்படி இல்லை, எங்களுக்கு அப்படி ஒரு கடிதம் வரையில்லை. இதுதான் முதலாவது கடிதம் எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கடிதத்தில் மிக தெளிவாக சொல்லப்படுகின்ற கருத்து என்னென்றால் வந்து தாங்கள், அதாவது தமிழ் அரசு கட்சி தங்களுடைய நீண்டகால நிலைப்பாடான தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை போன்ற கோட்பாடுகளின் அடிப்படையிலே தான் தாங்கள் தொடர்ந்தும் இருப்பதாகவும் அதில் இருந்து தாங்கள் எந்த ஒரு விட்டுக்குடுப்பும் செய்ய போவதில்லை என்ற விடயத்தையும், ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக கதைக்க வேண்டிய தேவையில்லை என்றால் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவது தொடர்பாக மேற்கொள்ளாத ஒரு சூழலில் வந்து தாங்களும் இதை பற்றி கதைக்க தேவையில்லை என்ற கருத்தை இதில் பதிவு செய்து, ஆனால் அரசாங்கத்தை அப்படி ஒரு இனப்பிரச்சனை தீர்வுக்கான ஒரு அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான முயற்சியை ஆரம்பிப்பதற்கு அழுத்தம் கொடுக்க வேணும் என்ற விஷயத்தை இந்த கடிதத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார் வந்து அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் கொடுத்தோ அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிற சூழல்ல வேணுமென்றால் நாங்கள் இதை பற்றி கதைக்கலாமே தவிர இப்போதைக்கு கதைக்க தேவையில்லை என்றதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப CVK Sivagnanam அவர்கள் இதுக்கு முதல் தலைவர் என்ற பதில் தலைவர் என்ற வகையில வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கு இடையில பாரிய இடைவெளி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் நாங்கள் நேரடியாக சந்தித்த பொழுது அவர் காட்டின ஆர்வத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து அவர் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து உண்மையிலே தமிழரசு கட்சி சார்பில் வந்து முறிக்கிறதாகத்தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கும் வந்து அதே நபர் ஒரே ஆள் அப்படி எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கிடையிலே வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. பதில் செயலாளர் என்ற பதவியில வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறோம், திரு சுமந்திரன் அவர்களுக்கு இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தொடர்பாக வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவருடைய நலன் சார்ந்த ஒரு மோதல் ஒன்று இருக்கு. கட்சியுடைய நலனுக்கும் திரு சுமந்திரன் அவர்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களுக்கும் வந்து ஒரு மோதல் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து திரு சுமந்திரன் அவர்கள் தயாரிச்சதில் வந்து ஒரு பெரிய பங்காற்றினவர். அந்த நிலை மட்டுமல்ல, போன தேர்தலிலேயும் வந்து திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு வந்து அதை முடிவு கட்டுவதற்கு, அதாவது அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அதை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கின்ற இடத்துல தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு. அதை நிறைவேற்றுவதற்கு முழுமையான பங்கு ஆற்றுவதற்கு தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு. ஆகவே தங்களை மிக பலமான ஒரு நிலையிலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் என்று திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் தமிழரசு கட்சி சார்பில் வந்து மேடை மேடையாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த கருத்தை பதிவு செய்தார். வேற எந்த ஒரு இடத்திலையும் வேற எந்த ஒரு வேட்பாளரும் யாழ்ப்பாணத்தில் கூட அந்த ஐக்கிய ராஜ்ய விஷயத்தை வந்து உச்சரிக்க கூட இல்லை. அதே போன்று தமிழரசு கட்சியுடைய வேற எந்த ஒரு வேட்பாளரும் வந்து வேற எந்த ஒரு மாவட்டத்திலையும் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய விஷயத்தை உச்சரிக்கவும் இல்லை. சுமந்திரன் மட்டும்தான் உச்சரித்தார். சுமந்திரன் மக்களால வந்து நிராகரிக்கப்பட்டவர். அவர் சில வேளையில வந்து கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனம் என்ற அடிப்படையில வந்து அந்த ரெண்டாவது இடத்துல வந்து தவறினதாக வந்து பார்க்கலாம். ஆனால் அப்படி அல்ல. தமிழரசு கட்சியில வந்து அவர்தான் மிக முக்கியமான ஒரு நபராக, சம்பந்தன் அவர்களுக்கு அடுத்ததாக வந்து ஊடகங்களாலேயும் எல்லாராலேயும் வந்து பொதுவாக காட்டப்பட்ட வந்து அவர்தான் மிக முக்கியமான நபராக. அப்படி இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவர் திட்டவட்டமாக வந்து மக்களால வந்து நிராகரிக்கப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அவருடைய அந்த கொள்கை பிரகடனம், அவர் அந்த ஐக்கிய ராஜ்ய விஷயத்தை வலியுறுத்தின எல்லாம் சேர்த்துத்தான் நிராகரிப்பு நடந்திருக்கு. அப்ப அப்படி இருக்கவும் இன்றைக்கு அவர் பதில் செயலாளராக வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையில தான் திரு CVK அவர்கள் அதுக்கு முதல் அவர் அந்த நிலைக்கு செயலாளராக தெரிவு செய்யப்படுறதுக்கு முதல் இருந்த CVK Sivagnanam அவர்களுடைய நிலப்பாட்டுக்கும் அந்த தெரிவு நடந்ததுக்கு பிறகு CVK Sivagnanam அவர்களுடைய நிலப்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய மாற்றம் அவருடைய தெரிவு, அதாவது சுமந்திரன் அவர்களுடைய செயலாளருக்குரிய அந்த தெரிவாக மட்டும்தான் இருக்கலாம் என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கு. அது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோட பேசுகின்ற பொழுது கட்சியோடத்தான் பேச வேணும் என்ற அடிப்படையிலே வந்து நாங்கள் திரு ஸ்ரீதரன் அவர்களோட வந்து கதைச்ச பொழுதும் கூட நாங்கள் கட்சியோட தான் நாங்கள் பேசணும் என்ற கருத்தை தான் சொன்னோம். அந்த இடத்துல நாங்கள் தெளிவாக சொன்னோம், கட்சி சுமந்திரன் அவர்களை இதுக்குள்ள உள்வாங்கினாலும் வந்து எங்களுக்கு அதுல எந்த ஒரு சிக்கலும் கிடையாது, நாங்கள் அவரோடையும் வந்து பேசத்தான் தயார் என்ற கருத்தை நாங்கள் ஆணித்தரமாக சொன்னோம். ஆனால் இதிலே வந்து அந்த பேச்சுவார்த்தையை முறிக்கிற வகையில வந்து தமிழரசு கட்சி இந்த முடிவுகள் எடுக்கிறது உண்மையிலே மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் வந்து அரசாங்கம் பொருளாதாரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த அரசியலமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றது வந்து தவறு, அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், இதை உடனடியாக வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறதுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு, மற்ற பக்கம் வந்து அந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை, தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி அறுதி பெரும்பான்மையை வந்து மக்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மை ஆணையை காட்டுவதை தவிர்ப்பது அது எப்படி? அது ரெண்டும் முரணான நிலைப்பாடுகள் தானே. அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதண்டா வந்து இந்த கட்சிகளுக்கு இடையில வந்து ஒரு பொது நிலைப்பாட்டோட வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுத்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். 77 வருஷமா இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் அவசரமாக வந்து தீர்க்காமல் இந்த பொருளாதாரம் முன்னேற போறது இல்லை போன்ற நிலைப்பாட்டை எடுக்கிறது தானே பொருத்தமா இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான நிலைப்பாடை எடுக்காமல் தவிர்த்து கொள்றது உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்ப்பில்லாமல் கடைசி நேரம் வரைக்கும் தயார்படுத்தி அதை கடைசி நேரத்தில் வந்து மக்கள்கிட்ட அதுண்ட மிகவும் ஆபத்தான நிலைமையை கூட கொண்டு போய் விளங்கப்படுத்தி மக்களை அதை நிராகரிக்க பண்றதுக்குரிய அந்த கால அவகாசத்தை எந்த அளவுக்கு குறைக்கலாமோ அந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கு செய்கின்ற முயற்சியாண்ட ஒரு சந்தேகம் கூட வந்து இந்த தமிழரசு கட்சியுடைய இந்த முடிவு ஏற்படுத்துகின்றது. எங்களை பொறுத்தவரையில வந்து திரு சுமந்திரன் அவர்கள் அவருடைய இந்த அணுகுமுறையில வந்து மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்த வேணும். நாங்கள் அதை மிகவும் பண்போடு நாங்கள் அவரிடம் கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் எல்லோரும் பிழைவிடுறோம், நாங்களும் பிழைவிட்டிருக்கிறோம், சரிதானே? நாங்களும் பிழைவிட்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில வந்து எங்களுடைய கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து ஆரம்ப காலத்துல வந்து எடுத்த ஒரு சில நிலைப்பாடுகள்ல வந்து நாங்கள் மீள்பரிசீலனை செய்து நாங்கள் மாற்றி கொண்டிருக்கிறோம். ஒற்றையாட்சிக்குள்ளேயே கூட பாதுகாப்புகள் ஏற்படுத்துறதுக்கு அந்த 50க்கு 50% ஏற்பாடுகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்ட ஒரு சூழலிலே, parity of status நிராகரிக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து சமஷ்டியை நோக்கித்தான் போயிருக்கோம். அது தாமதிச்சுத்தான் அந்த நிலைப்பாட்டுக்கு வந்ததுன்றது வந்து அது ஒரு தவறு. நாங்கள் அதை பின்னோக்கி பார்க்க வந்து அந்த தவறுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். சரி, அதே போன்று ஒரு தவறு நடந்திருக்கு. இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தயாரிச்ச ஒரு பெரும் தவறு. அந்த தவறை வந்து நிவர்த்தி செய்கிற வகையில வந்து நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வந்து நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு சூழலும் இன்றைக்கு இருக்கு. ஏனென்றால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டு வந்து மக்கள் நிராகரிச்சிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை அரசாங்கம் செய்ய பார்க்குது. இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இல்லை என்ற ஒரு கருத்தை சொல்லி, ஆகவே இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சிக்கு மட்டும் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும் என்று இருக்கிற நிலையிலே நாங்கள் அந்த 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட அறுதி பெரும்பான்மையாவது 10 ஆசனங்களோடு நாங்கள் எல்லாருமாக வந்து இருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த யோசனைகள் தான் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று காட்டுறதுக்குரிய அத்தியாவசிய தேவை இருக்கிற சூழல்ல இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து முன்னெடுக்காமல் இதை உண்மையிலே தட்டி கழிப்பது இல்லாட்டி முடக்குவதுன்றது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த முடிவு தமிழரசு கட்சி மீள்பரிசீலனை செய்யணும். ஏனென்றால் இது பாரதூரமான விளைவுகளை இனத்துக்கு ஏற்படுத்தும் என்றதுதான் எங்களுடைய கருத்து. இது மிகவும் ஆபத்தான பொருத்தமில்லாத ஒரு முடிவாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். அந்த வகையில நாங்கள் பகிரங்கமாக தமிழரசு கட்சிக்கு திரும்பவும் வந்து நாங்கள் வேண்ட விரும்புகின்றோம். அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டில் வந்து அவர்கள் பின்வாங்கி அவர்கள் இதை மீள்பரிசீலனை செய்து இந்த பேச்சுவார்த்தைக்குரிய ஒரு பச்சை கொடியை வந்து அவர்கள் அவசரமாக காட்டணும், அவசரமாக காட்டணும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, தமிழரசு கட்சி அந்த முடிவை எடுக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க இயலாது. எங்களை பொறுத்தவரையில வந்து மக்களை தயார்படுத்துகின்ற வேலை மிக வேகமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். நாங்கள் தமிழரசு கட்சியும் இதுக்கு ஒத்துழைக்கும் என்று எதிர்பார்த்த இடத்துல வந்து அந்த ஒத்துழைப்பு இப்ப நாங்கள் நம்பி இருக்க முடியாத ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு செல்வம் அடைக்கலானந்தன் அவர்களோடையும் பேசி நாங்கள் ஒரு பரந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலை, தொடர் கலந்துரையாடல்களை வந்து நாங்கள் நடத்த இருக்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் நாங்கள் தமிழ் மக்கள் பேரவையுடைய யோசனையைத்தான் நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம். அதை நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் கதைச்சு அவர்களும் இதுவரைக்கும் கொள்கை அளவில் வந்து அது சம்பந்தமாக இன்னும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர்கள் கூட தங்களுக்கு உரிய யோசனைகள் எதுவும் இருந்தால் அதையும் முன்வைக்கலாம். அந்த அடிப்படையில வந்து நாங்கள் சிவில் சமூக தலைவர்கள் பலரோட நாங்கள் ஏற்கனவே கதைச்சிருக்கிறோம். அவர்கள் பல தமிழ் மக்கள் பேரவை தொடர்பாக கூட அந்த யோசனைகள் தொடர்பாக கூட ஒரு சில திருத்தங்களை வந்து அவர்கள் ஏற்கனவே எங்களிடம் பேசியிருக்கிறார்கள்.
அந்த திருத்தங்களை உள்வாங்கி நாங்கள் இதை முன்கொண்டு போறதுக்கு ஒரு முயற்சி ஒன்றை ஆரம்பிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த முயற்சி முற்று முழுதாக வடகிழக்கை திரட்டி தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் அனைத்தையும் திரட்டி தயாரிக்கப்படுகின்ற இல்லாட்டி ஒரு இறுதி வடிவத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியாக நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். அதை நாங்கள் திரு செல்வம் அடைக்கலானந்தனுடன் கதைச்சு தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் ஏற்கனவே எங்களோடு தொடர்புல இருக்கிற அமைப்புகளோடையும் கதைச்சு நாங்கள் அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அழைப்பும் பகிரங்கமாக வந்து விடுத்து அந்த முயற்சிகளை முன்னெடுப்போம். இதிலே மீண்டும் சொல்லுகின்றேன், தமிழரசு கட்சி எப்பவும் இதிலே வரலாம், அவர்கள் வர வேணும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்தில் வந்து இந்த மூன்று தரப்புகள், தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், தமிழ் தேசிய நிலப்பாட்டினுடைய வெளிப்பாட்டை முன்னுக்கு கொண்டு போறதுக்கு, ஆணையை கொண்டு போறதுக்கு இந்த மூன்று தரப்புகளும் வந்து தவிர்க்க முடியாத சக்திகள். மூன்று தரப்புகளும் வந்து ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு விடயம் ஆணித்தரமாக முன்னு கொண்டு போகலாம். அதுதான் இந்தியா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதை உணர்ந்து தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாவது இந்த முயற்சிகளில் வந்து கலந்து கொள்வதற்கு கதவு எப்பவும் திறந்துதான் இருக்கும். அவர்கள் கட்சியாக மீள்பரிசீலனை செய்யணும். அப்படி தவறினாலும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இதில் கலந்து கொள்ள விரும்புகிறாலும் அவர்களுக்கும் அந்த உரிமை இருக்கு. அவர்கள் தாராளமாக வந்து கலந்து கொள்ளலாம். அந்த கதவு திறந்திருக்கும்.